ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi அம்மா ஒரு வெற்றி செய்தியினை உன்னுடைய மனம் குளிரும்படி கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய மனதை காயப்படுத்தி சென்றவரின் இல்லத்திற்கு உன் அம்மா சென்றிருந்தேன். எதற்காகவென்றால் நீண்ட நாட்களாகவே நீ உன் மனதை ஒருவர் வேதனைப்படுத்தி விட்டார் என்று நினைத்து மனம் நொந்து போய் இருந்து கொண்டிருக்கின்றாய். எந்நேரமும் அதை பற்றிய சிந்தனைகளில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதிற்குள் இதை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் போய்விட்டது. உன்னுடைய வாழ்க்கை ஒரு வெற்றி பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருந்த நேரத்தில் இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்ததனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ ஒரு மூலையில் அப்படியே முடங்கி கிடந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அப்படியானால் அந்த கடமையை நான் சரியாக செய்துவிட வேண்டும் என்று தானே அர்த்தம். உன் மனதை காயப்படுத்தியவரின் இல்லத்திற்கு புறப்பட்டிருந்தேன். அங்கு நான் கண்ட காட்சி எனக்கு வியப்பாக இருந்தது. உன்னுடைய மனதை காயப்படுத்தியவர்கள் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் கண்ட காட்சியினை உனக்கு அப்படியே சொல்லிக் கொள்கிறேன். அதன் பிறகாவது உன்னுடைய மனதிற்கு தெளிவு கிடைக்கிறதா என்று ஒரு முறை நீ சிந்திப்பாயாக. என் அன்பு குழந்தையே, நாம் எல்லோரும் என்ன நினைக்கின்றோம் தெரியுமா? ஒருவர் இன்னொருவரை காயப்படுத்திவிட்டால் மனதிற்குள் மிகப்பெரிய கெட்ட எண்ணங்கள் இருக்கும். இன்னொருவர் வாழக்கூடாது என்று நினைத்ததுதான் அவர்கள் இது போன்று மனதை காயப்படுத்தி இருப்பார்கள் என்று. ஆனால் எல்லா நேரமும் அது அப்படி அமைவது கிடையாது. சில நேரங்களில் சிலரினுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இன்னொருவரை வேதனைப்படு படுத்துகின்ற நிலைமைக்கு வந்துவிடும். இது போன்று உனக்கே ஒரு நாள் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்பதனை ஒரு முறை சிந்தித்துப்பார். இப்பொழுது அது போன்ற ஒரு சூழ்நிலைதான் உன்னை காயப்படுத்தியவருக்கும் அன்று ஏற்பட்டிருந்தது. அதனால் உன்னை காயப்படுத்துகின்ற எண்ணம் அவர்களுக்கு நிச்சயமாக இல்லை. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அது போன்று நடந்து கொள்ள வேண்டியதாக ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விட்டதாக அவர்கள் அங்கே பேசிக்கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகளை நினைத்து அவர்களின் மனதில் நிச்சயமாக வேதனை இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களை இந்த வராகியானவள் என்னவென்று கேட்டுவிடலாம், எதற்காக இது போன்று உன்னை காயப்படுத்தினார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம் என்று நான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த அந்த நேரத்தில்தான் அவர்கள் இது போன்ற வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்தார்கள்.
ஒருவேளை அவர்களை பற்றி தவறாக நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக மற்றவர்களிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக இது போன்று நடித்து கொண்டு இருக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டது. அதனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நான் ஆராய்ந்து பார்க்க முயற்சி செய்து உண்மையாகவே அவர்கள் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றும் பேசுகின்றார்களா என்பதனை தெரிந்து கொள்ள உன் வராகியானவள் நான் முயற்சி செய்தேன். அப்பொழுதுதான் உன் varahi அம்மாவாகிய நான் இந்த உண்மையை கண்டறிந்தேன். உன்னை வேதனைப்படுத்தியதனால் நீ அங்கே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதை நினைத்து முதலில் இவர்கள் சந்தோஷப்பட்ட ஆளுமை, சில நேரங்கள் நீ அவர்களுக்கு செய்த நன்மைகள், அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்த சில சந்தோஷமான நிகழ்வுகளை அவர்கள் நினைத்து பார்த்திருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் மனதில் இருந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வெளியே சென்று உன்னை பற்றிய நேர்மறையான எண்ணங்கள் அவர்கள் மனதிற்குள் வர தொடங்கிவிட்டது. அது மட்டுமல்லாமல் தான் தான் செய்த தவறையும் அவர்கள் உணர்ந்து உன்னிடத்தில் வருத்தம் கேட்பதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் இப்படி இருக்கும் பொழுது அவரை சுற்றி இருப்பவர்கள் அங்கே என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? நீ எதற்காக இது போன்றவர்களுக்கெல்லாம் இது போன்றவர்களுக்காகவெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ செய்தது சரியான விஷயம்தான். இது போன்று செய்தால்தான் அவர்களுக்கு எல்லாம் புத்தி வரும் என்று உன்னை பற்றி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களின் எண்ணங்களில் உன்னை பற்றி ஒரு சிறு துளி அளவு கூட நல்ல எண்ணங்கள் இல்லை. அவர்கள் உன்னை பற்றிய நல்ல விஷயங்களை எல்லாம் அவரின் மனதிலிருந்து அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை வேதனைப்படுத்தியது சரிதான், அது உனக்கு தகுதியானதுதான் என்று அவருக்கு புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இப்பொழுது உனக்கும் அவர்களுக்கும் இடையே இருக்கின்ற பிரச்சனை பெரிதாக இப்பொழுது முற்றிப்போய் நின்று கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனை இனிமேல் சரியாகும் ஆகாதா என்ற குழப்பங்கள் இரண்டு பேருக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் இது போன்ற அவரினுடைய எண்ணங்களை மாற்றுவதற்கு அங்கே முயற்சிகள் நடக்கின்றது. அதாவது தவறு செய்தவன் கூட நான் செய்தது தவறு என்று ஒத்துக்கொள்கின்ற மனநிலையில் இருந்தாலும் சுற்றி இருக்கின்றவர்கள் அதை கெடுப்பதற்கு தயாராக என்னாலுமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நீ ஒன்றை சரியாக புரிந்து கொள். உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கு உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் துளி அளவும் கிடையாது. ஆனால் அன்று இருந்த சூழ்நிலை அவரின் மனநிலை உன்னை காயப்படுத்தும்படியாக ஆகிவிட்டதாக நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சுற்றி இருந்தவர்கள் அத்தனை சொல்லியும் சுற்றி இருந்தவர்கள் அவர்களின் மனதனை மாற்ற அத்தனை முயற்சிகளை செய்துமே இவர் சற்று கூட மனம் மாறவில்லைதான். செய்தது யார் என்ன சொன்னாலும் தவறுதான். ஒருபோதும் நான் என்னுடைய தவறை நியாயப்படுத்த மாட்டேன். நான் இது போன்று செய்திருக்க கூடாது என்று மனம் வருந்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா நான் அங்கு சென்றதற்காக என்னுடைய பங்கிற்காக என்ன செய்தேன் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அம்மா, நீ இது போன்ற சொல்வதெல்லாம் உண்மை என்றால் உடனடியாக அவரை மனம் திருத்தி என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நான் சொ நான் சென்ற விஷயத்தை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். நான் இது போன்று அவர்களை சுற்றி இருந்த மனிதர்களின் மனதில் இருந்த கெட்ட எண்ணங்களையும் சேர்த்து எடுத்துவிட்டு வந்திருக்கின்றேன். அவர்களுக்கும் நல்ல எண்ணங்களை கொடுத்திருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை பற்றிய தீய விஷயங்களை தீமையாகவே அவர்கள் சித்தரித்து பேசுகின்ற விஷயங்களை இனி ஒரு நாளும் செய்யக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக உன் அம்மா நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நான் மாற்றி கொடுத்திருக்கின்றேன். இனி யாரை பற்றி பேசினாலும் எதை பற்றி பேசினாலும் நேர்மறையான சிந்தனைகளோடு தான் அவர்கள் அதனை செய்வார்களே தவிர ஒரு நாளும் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்ய மாட்டார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற அத்தனை செயல்களும் இனி நல்லபடியாக இருக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கப் போகின்றது. மற்றவர்களை காயப்படுத்துவதனால் நமக்கு ஏற்படுகின்ற வலி என்னவென்பதனை அவர்கள் உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். அதனால் குழந்தையே, நான் அவர்களுக்கு தண்டனை என்று புதிதாக எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவில்லை. அவர்களின் மனதில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் அவர்கள் அந்த அளவிற்கு உன் மீது வைத்திருக்கின்ற அன்பினை அது வெளிப்படுத்தி காட்டுகின்றது. இது போன்ற அன்பு கிடைப்பது மிகவும் கடினம். ஏதோ கோபத்தில் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ மிகவும் வேதனைக்குரிய வார்த்தைகளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உண்மையான அன்பாக இருந்தால் அது போன்று பேசிவிட்டது என்றால் உடனடியாக உன்னிடத்தில் வந்து மன்னிப்பையும் கேட்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் தீங்கு செய்துவிட்டால் அவர்களுக்கு உடனே தண்டனையை தான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இன்று உனக்கு மனது அறியாமல் ஒரு தவறை செய்துவிட்டு கூட நாளையே இந்த தவறை தெரியாமல் செய்துவிட்டோமே என்று தான் செய்த தவறுக்கான காரணம் என்பதை பற்றியும் சொல்வதற்கு அவருக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் என் குழந்தை, நீ கஷ்டங்களை கெடு கொடுத்தவர்கள், துன்பங்கள் கொடுத்தவர்கள், எதிர்பார்ப்பா பாராதவர்கள் கொடுத்து இன்பங்கள் எல்லாமே வாழ்க்கையில் நிலைத்து நிற்க வேண்டுமானாலும் சரி, அல்லது வேண்டாம் என்றாலும் சரி, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த விதமான முடிவுகளையும் ஒரு நாளும் வாழ்க்கையில் எடுத்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு யார் வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்கள் மூலமாகத்தான் நடக்க போகின்றது. உனக்கு வேதனைகளை கொடுத்தவர்களை நினைத்து வருத்தப்படாதே. உன்னை போன்ற ஒரு அன்பு அவர்களுக்கு எங்கு தேடினாலும் கிடைக்கப் போவதில்லை என்பதை நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் செய்த தவறுக்கு உன்னிடத்தில் வந்து மன்னிப்பினையும் அவர்கள் கேட்கத்தான் போகின்றார்கள். அந்த நாளை என் குழந்தை எதை நோக்கி நீ காத்து கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில்தான் உன் varahi அம்மா நான் இருக்கின்றேன். என் வாக்கினை கேட்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் இனி உன் வாழ்க்கை நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.